நம்ம மட்டும்தான் தனியாக இருக்கிறோமோ? இங்கே யாருமே காணோம். குளிக்கும் போது ரொம்ப அரிக்குது. இந்த தண்ணி கெட்டு போன தண்ணின்னு நினைக்கிறேன். நம்ம கருப்பு ஜாஸ்தியாக இருக்கு, வேற இடத்துக்கு போகணும். அம்மா, ஏன் தான் இந்த உலகத்தில் அழகாக பிறந்தனே தெரியல. என்னை போட்டு இப்படி சித்திரவதை படுது இந்த லேடி. அம்மா, கொஞ்சம் என்னை விட்டு போதும். நம்மளோட அழகின் ரகசியமே இந்த க்ளீனான தண்ணி தான். அதனால தான் நம்ம ப்ளூவாக அழகாக இருக்கும். என்னை விட அழகாக இந்த உலகத்தில் யார் இருப்பா? எல்லாரும் என்னை பார்த்து எவ்வளவு அழகாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்குறாங்க. நான் மட்டும் இங்கே தனியாக இருக்கேன், எனக்கு யாரும் ஃப்ரெண்ட்ஸே இல்லை. யாராவது என் கூட விளையாட வருவீங்களா? யாராவது என் கூட வந்து ஜாயின் பண்ணுங்க, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாடலாம். நான் மட்டும் சிங்கிளாக போர் அடிக்குதே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இருக்கீங்களா? என் கூட கம்பெனி கொடுக்க யாராவது இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த அதுவான காட்டுக்குள்ள எவனையும் காணோம். ஹலோ ஹலோ, நம்ம ஒரு இடத்துக்கு சாப்பிட வந்தா இவனுங்க ரெண்டு பேரும் நம்ம கிட்ட போட்டி போடுறதுக்குனே வந்துருவானுங்க. எவ்வளவு நேரம் தான் நாமளும் கிட்ட இருந்து தப்பிச்சு சாப்பிட்றது? எவனுமே போக மாட்றானுங்க. வேற ஏதாவது ஐடியா பண்ணலாமா? நமக்கே கொஞ்சம் தான் சாப்பாடு போடுறானுங்க, அதுலேயும் இவனுங்க வேற வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஒருத்தன் போயிட்டான், இவனை எப்படி விரட்டுறதுன்னு தெரியலையே. எங்கன்னா போறானா பாரு, தின்னுக்கிட்டே இருக்கான் நம்ம இடத்துல வந்து. ஏன்னா டேய், உன் இடத்துல நான் வந்து சாப்பிட்றேன்னாடா, ஏன்னா என்கிட்டே வர? போடா டேய். ஹாய் குட்டி பாப்பா, உங்களெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கு. நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஒன்றா விளையாடலாமா? யாரெல்லாம் என் கூட விளையாட வரீங்களோ என் பக்கத்தில் வந்து உட்காருங்க. நீ வரமாட்டியா எங்க கூட விளையாட? வா, நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஜாலியாக விளையாடலாம். நம்ம என்ன விளையாட்டு விளையாடலாம்? உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா? நம்ம ஹைட் அண்ட் சீக் விளையாடலாமா, இல்லை ஸ்டோன் பேப்பர் விளையாடலாமா? ஏய், எனக்கு ஸ்டோன் பேப்பர்னா என்னன்னு தெரியாது, போங்கடி, நீங்கள் ரொம்ப போர் அடிக்கிறீங்க. ஏய் வாடி, உனக்கு தெரிஞ்ச விளையாட்டே விளையாடலாமா? ஏய், ஏன் அவ கோச்சிட்டு போயிட்டா? அவ உன்னோட ஃப்ரெண்டு தானே? எனக்கு தெரியாது அவளை பற்றி. நானும் போகிறேன், எங்கள் மம்மி தேடுவாங்க. நான் போகிறேன், பாய்.
யாரா நீ? ரொம்ப க்ளோஸ் அப்ல மூஞ்ச காட்டா போடா. இங்க என்ன ஒண்ணுமே தெரியல, எவனுமே காணோம். சீக்கிரம் நம்ம சீக்கிரமா பொறுக்குனாதான் நமக்கு தீனி கிடைக்கும். இல்லைன்னா வேற எவனாவது வந்து நம்ம இடத்துல தீனி திண்டுவான். ஹாய் ஆண்டி, என்ன எவ்வளோ நேரம் தான் வச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு உடம்பெல்லாம் பெயினாக இருக்கு ஆண்டி. கொஞ்ச நேரம் என்னை கீழே இறக்கி விடா, நான் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன் ஆண்டி நீ மட்டும் ரிலாக்ஸாக டீ குடிக்கிற, எனக்கு எதுவும் கொடுக்குறியா? எனக்கு போட்டு கையிலே வச்சு அமுக்கி அமுக்கி எனக்கு உடம்பு வலிக்குது ஆண்டி. உன் பாசத்தை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் எனக்கு கொஞ்சம் கீழே இறங்கி விடா, நான் ஃப்ரீயாக இருப்பேன். இந்த அம்மா எப்போ டீ குடிச்சு முடிக்கிறது, நம்மளை எப்படி கீழே இறக்கும்னு தெரியலையே. எவ்வளோ நேரம் தான் நம்ம இந்த அம்மா கையிலேயே உட்காந்துன்னு வலிக்குதுமா, ஒரே பொசிஷனில் உட்காந்துருக்கிறது. வாங்க நம்ம எல்லாரும் ஜாலியாக பனிமழையில் நனையலாம். நம்மளை மட்டும் தனியாக இங்கே உட்கார வச்சுட்டு அவனுங்க எங்கே போனானுங்க தெரியலையே. கூட்டிகிட்டு வரும்போது அழகாக கூட்டிகிட்டு வரானுங்க, ஓரமாக நம்மளை ஒதுக்கி வச்சுட்டு போய் தின்னுறானுங்க. ஹாய் ஆண்டி, கையில் வச்சுட்டு ஏன் இப்படி பண்ணுறீங்க? எனக்கு கொஞ்சோண்டு கொடுங்க. இந்த அம்மா பாசத்தை காட்ட சொன்னால் நம்மளை வந்து வச்சு காமெடி பண்ணுது. நம்ம மட்டும் தனியாக உட்காந்துட்டு இருக்கோம், எவனையும் காணோம். வர சொல்லிட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? பத்து நிமிஷமாக நான் இங்கே வெயிட் பண்ணுறேன். இவனுங்களை நம்மளுக்கு முன்னாடி வர வைக்கி ஒரு நாள் வெயிட் பண்ண வைக்கணும் இவனுங்களை. ஹலோ, உங்கள் பேர் என்ன? நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. இது யார், உங்கள் குழந்தையா? ஆமாம், என் குழந்தை ரொம்ப சேட்டை பண்ணும். ஆ, இந்த கிளைமேட் ரொம்ப அழகாக இருக்கு. நம்ம எல்லாரும் ஜாலியாக ஓடி பிடிச்சி விளையாடலாமா? நம்ம எல்லாரும் இங்கே இருக்கிறது தெரிஞ்சால் அந்த சிங்கமோ புலியோ சீக்கிரம் வந்தாலும் வந்துருவான். நம்ம சீக்கிரமாக என்ஜாய் பண்ணிட்டு சீக்கிரமாக இந்த இடத்த விட்டு போயிடணும். ஆமாம் ஆமாம், அவன் சொல்கிற மாதிரி எவனா வந்துடுவான். எவ்வளோ நேரம் தான் ஒரே இடத்த உத்து பார்க்கறது? கண்ணு வேற வலிக்குது இதுங்களை பார்த்து பார்த்து. எப்போதான் நமக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து தருங்கன்னே தெரிலையே. இந்த தண்ணிக்குள்ள ஒரு மீனும் காணோம். இத்தனை கூட்டம் வந்தால் அந்த மீனெல்லாம் எங்கே போயிருக்கும்? நம்மளை பார்த்து பயந்து ஓடி பொழிஞ்சிருக்குமோ? இதுங்க கூட ஒன்றா வந்தாலே நமக்கு ஃபிஷ் கிடைக்காது. இவ்வளோ நேரம் தான் மூச்சிட்டு இருக்கிறது, தூக்கம் வேற வருது. லைட்டையும் ஆஃப் பண்ண மாட்றானுங்க. தூக்கமாக வருது, எங்கே தான் போச்சுங்கன்னே தெரியலையே.
நமக்குன்னு ஒரு தனி ரூம் வாங்கி வைக்கணும். அப்போ தான் நம்மளால் ப்ரைவேசியாக இருக்க முடியும். இல்லைன்னா இதுங்க எப்போ லைட்டை நிறுத்துங்க, இதுங்க எப்போ சாப்பாடு போடுங்கன்னு பார்க்க வேண்டியதே நம்ம வேலையாக இருக்குது. ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு ரூம் கேட்கணும், நமக்கு ஒரு சர்வெண்ட்டும் வாங்கணும். நான் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறேன் பாருங்க. எனக்கு ஒரு ஃப்ரீடமே கிடையாது. தூங்குறதுக்கு கூட நான் இன்னொருத்தவங்களை எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்கேன். எனக்கு ஒரு லைட்டை நிறுத்தினா நான் தூங்கிடுவேன்ல. எங்கே தான் போனாங்கன்னு தெரியலையே. வீட்டை விட்டு எல்லாம் ஓடிட்டானுங்களா? வெயில் வேற ஜாஸ்தியாக இருக்குது, எவனும் தண்ணியும் வைக்க மாட்றானுங்க. ஏதாவது ஒரு எலும்பு துண்டாவது போட்டால் பரவாயில்ல, பசி வேற எடுக்குது. வெயில் தாங்க முடியலடா, எவனாவது தண்ணியாவது கொடுங்கடா. டேய், எவ்வளோ நேரம் நாய் மாரி கத்துறான், எவனும் வரமாட்றான். டேய் பசிக்குது, யாராவது தண்ணி வைங்கடா, வெயில் தாங்கலடா. டேய் ஒரு நிழல் கூடையாவது கொடுங்கடா. நாய் பொழப்புன்னு சொல்லுவாங்களே, அது இதான் முளையுது. எவனும் ஹெல்ப் பண்ண வர மாட்றானுங்க, ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டானுங்க. என்ன வாழ்க்கடா இது. இங்கே யாருமே காணோம். இந்த கிளைமேட்டும் நம்மள மாதிரி அழகாக இருக்குது. இந்த செடியெல்லாம் பச்சை பசேன்னு எவ்வளோ இயற்கையாக இருக்குது இந்த இடம். நம்ம மட்டும் தனியாக உக்காந்துட்டு இருக்கோம். எவனாவது ஏதாவது எடுத்துகிட்டு வந்து போடுவானுங்க பார்த்தா எதையும் போட மாட்றானுங்க. வெயில் தாங்க முடியலன்னு இந்த நிழலில் வந்து உக்காந்தா எவனுமே நமக்காக எதையுமே தர மாட்றானுங்க. ஹாய் வெள்ளை குதிரை மெதுவாக நடந்து போகுது. யாராவது என்ன பார்த்தீங்களா? நான் எவ்வளோ ஒயிட்டா